மூஷிகவாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாதநமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அஸ்ட்ராலஜர் டாக்டர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக 2026 ஆங்கில புத்தாண்டு அடியேனாகிய அஸ்ட்ரோ KS Iyengar ஆகிய நான், ஐயா ஹரிஹர சர்மா அவர்களும் இந்த வருஷம் எப்படி இருக்குது ஆங்கில புத்தாண்டு. பொதுவாகவே நம்ம தமிழ் மாதங்களையும் தமிழ் வருஷங்களையும் தான் கடைபிடிக்கிறது. ஆனால் உலகம் இருக்கக்கூடிய நிலைமையின் காரணமாகவும் உலகத்தின் தத்துவத்தின் காரணமாகவும் ஆங்கில ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 31ஆம் தேதி வரலும் 2026ஆம் வருஷம் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகிறது, பொதுவாக இந்தியாவுக்கு எப்படி இருக்கும், நம்முடைய நாட்டுக்கு எப்படி இருக்கும், பொதுவான பெயர்ச்சிகள் என்னென்ன, வருட கிரகங்களுடைய பெயர்ச்சி, அதாவது குரு, சனி, ராகு, கேது இவர்களுடைய பெயர்ச்சிகள் இருக்கா, இது என்ன அளவுக்கு ஒரு ஒரு ராசியும் தாக்கும் பாதிக்கும் அப்படின்றதையும் என்னென்ன ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதையும் ஒன்று ஒன்றாக வருஷப்படுத்தி பார்க்கலாம். முதல்ல இந்த வருஷத்தில் என்னென்ன கோச்சார மாற்றங்கள் இருக்குது, அதாவது வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
பிரமாதமாக சொன்னீங்க. ஃபஸ்ட்டு பேசிக்கு, நம்ம எப்பொழுதுமே தமிழ் வருட பலன்கள், தமிழ் மாத பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நாம் இப்போ பார்க்குறது ஆங்கில வருடம். ஆங்கில வருடத்திற்கும் தமிழ் வருடத்திற்கும் டிஃப்ரெண்ட் அப்படின்ற பொறுத்தளவுக்கு ஆங்கிலத்துக்கு 365 நாள், தமிழ் வருஷம் அப்படின்றது சற்றேறக்குறைய 360 நாள். அப்போ இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? உண்டு. அடுத்தது நாம் பார்க்குறது எல்லாமே கிரக பயிற்சிகள் எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் பார்க்குறது. அப்போ நாங்கள் இப்போ சொல்லக்கூடிய கிரக பயிற்சிகள் அத்தனையுமே வாக்கிய கணிதப்படி தான் வரும். திருக்கணிதப்படி மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் நமக்கு ஃபாலோ பண்ணுறது வாக்கியப்படி. இப்போ இந்த வாக்கியப்படி இந்த வருஷம் அதாகப்பட்டது 1/1/2026லேருந்து 31/12/2026 365 நாளில் 3 கிரகங்கள் பெயர்ச்சி அடையுது. இதில் எப்போதுமே நம்ம பலன் சொல்லக்கூடியது மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள். விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சுக்கிட்டு மாத பலன்களும் வார பலன்களும் தின பலன்களும் சொல்கிறோம். வருஷ கிரகங்களை வச்சுக்கிட்டு வருஷாந்திர பலன்களை சொல்கிறோம். இதில் ரொம்ப மெல்லமாக செல்லக்கூடியவர் எம்பெருமான் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானானவர் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு கடக்க சற்றேறக்குறைய 2.5 வருஷம் ஆகும். அப்போ இப்போ இந்த வருஷம் சனி பெயர்ச்சி எப்போ அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போமா?
6/3/2026 சனி பகவானானவர் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு மாறுறாரு. அப்போ இந்த வருஷத்தோட ஃபஸ்ட்டு பெயர்ச்சி அப்படின்னாக்க மார்ச்சில் பெயரக்கூடியவர் சனி பகவான் பெயர்றாரு. சரி, அதுக்கு அடுத்த பெயர்ச்சி என்ன இருக்குது அப்படின்னாக்க தனக்காரகனான புத்திரக்காரகனான பிரகஸ்பதியான அந்தன கிரகமான குரு பகவான் இந்த ட்ரிப்பு வாக்கிய கணிதப்படி 2 முறை பெயர்றாரு. சரி, ஃபஸ்ட்டு முறை பெயர்றது இப்போ அவர் இருக்கிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி மிதுனத்தில் இருக்கார், அதில் வக்ரத்தில் இருக்கார். அடுத்தது இவர் மாறக்கூடியது கர்க்கடகத்துக்கு போகிறாரு. கர்க்கடகத்தில் அங்கே உச்சம் பெற்று இருக்கார். ஏற்கனவே குரு பகவான் அதிசாரம் வாங்கி சற்றேறக்குறைய 132 நாளைக்கு மேலே கடகத்தில் இருந்துட்டார். அதனால் இப்போ திருப்பி அவர் ரிடாகேஷன் ஆகி மிதுனத்துக்கு போயிட்டு கடகத்துக்கு மாறக்கூடிய நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 26/5/2026 ஃபஸ்ட்டு குரு பெயர்ச்சி. அதுக்கு அடுத்தது இந்த குரு பகவான் உச்சம் பெற்ற குரு பகவான் மாறக்கூடியது சிம்மத்துக்கு மாறுறாரு. எப்போ மாறுறாரு அப்படின்னாக்க 20/10/2026 சிம்மத்துக்கு மாறுறாரு. குரு சிம்மத்துக்கு வர்றது. எப்பொழுதுமே நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க குரு சிம்மத்துக்கு வர்றத அப்படின்றது 12 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் வருவார். அந்த காலகட்டங்களில் தான் மகாமகம் அப்படின்ற பண்டிகை கொண்டாடப்படும். 12 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு குரு சிம்மத்தில் வரக்கூடிய காலகட்டங்கள் மகாமக ஃபங்க்ஷன் உண்டு. அப்போ அப்படி ஏற்பட்டது. அதுக்கு அடுத்தது அப்படின்றது எல்லா கிரகங்களும் வலவேட்டில் சுற்றினா நம்மளுடைய ராகு கேது மற்றும் இடவேட்டில் சுற்றுவாங்க. இந்த ராகு கேது அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறது. இந்த சாயா கிரகங்களை பொறுத்தளவுக்கு சற்றேறக்குறைய 1.5 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறுவார். இப்போ மொத்தம் 9 கிரகங்கள். இந்த 9 கிரகங்களில் 7 கிரகங்களுக்கு வீடு உண்டு. இந்த சாயா கிரகமான ராகு கேதுவுக்கு வீடு கிடையாது. அவங்க எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டின் அதிபதியோடைய காரகத்துவத்தை எடுத்து செய்வாங்க. இப்போ ராகு இருக்கிறது சனி பகவானுடைய வீட்டில் இருக்கார். அப்போ சனியோடைய காரகத்துவத்தை எடுத்து செய்கிறவர் ராகு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா கேது இருக்கிறது சூரியனுடைய வீட்டில். அப்போ அந்த வீட்டோட ஓனர் சூரியன். சூரியனுடைய காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியவங்க. அப்படியேற்பட்ட 2 கிரகங்களும் மாறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது 13/11/2026 ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சி 1.5 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் மாறுது. இப்போ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த வருஷத்தில் மொத்தம் 3 கிரகங்களின் பெயர்ச்சி இருக்குது. இந்த 3 கிரகங்களில் குரு பகவானுடைய பெயர்ச்சி மட்டும் ரெண்டு பெயர்ச்சி இருக்குது. தனக்காரனான குரு மாறுறாரு, ஆயுள்காரகனான வேலைக்காரகனான சனி பகவான் மாறுறாரு. இதை தவிர ராகு கேதுவும் மாறுறாங்க. இப்படி ஏற்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டங்களில் இந்த வருஷம் தொடங்குது. இந்த வருஷம் தொடங்கும் போதே பார்த்தோம்னாக்க கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க சந்திரன் ரிஷபத்தில் இருக்கார், குரு மிதுனத்தில் இருக்கார், கேது இருக்கிறது சிம்மத்தில் இருக்கிறாரு. அதை தவிர பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ராசிக்கு 9ஆம் இடத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புத பகவான், சுக்கிர பகவான் சேர்ந்து இருக்கிறாங்க. இப்போ 9ஆம் இடம் வலுப்பெறுது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சனி பகவான் இந்த மாதம் வருஷம் பிறக்கக்கூடிய 1/1/2026 சனியும் ராகுவும் சேர்ந்து இருக்கிறாங்க. இப்படி ஏற்பட்ட ஒரு அற்புதமான காலகட்டங்களில் இந்த வருஷம் மாறப்போகுது. நாம் எப்பொழுதுமே பலன்கள் சொல்கிறது அப்படின்ற பொறுத்தளவுக்கு வருஷ கிரகங்களை வச்சு பலன்கள் சொல்லுவோம். அப்போ இந்த 3 கிரகங்களும் இந்த 1/1/2026லேருந்து 31/12/2026க்குள்ளார என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவாங்க அப்படின்றத ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன நற்பலன் என்னென்ன கெடுபலன் அப்படின்றத சொல்ல போகிறோம்.
ஐயா, இந்த வருஷம் பார்த்தீங்களேயானால் இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஏற்றமான காலமாக இருக்கும். ஏன்னா பொதுவாகவே பார்க்கும்போது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அந்த விஷயத்தில் வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு, அதில் வந்து ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, புதிய இடத்துக்கெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் போகக்கூடிய வாய்ப்புகள், நம்மளுடைய பொருளாதாரம் அதிகமாகக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பால் உற்பத்தி, பால் சம்பந்தப்பட்ட உற்பத்திகள், இது அதாவது ஆடை சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் வந்து அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இராணுவ தளவாடங்கள் அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமைய போகிறது. இந்த வருஷம் பார்த்தாலேயானால் சிறிதளவு போர் பதட்டம், அதாவது ஜூன் மாதத்துக்கு மேலே வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஜூன் ஜூலையில் வந்து கொஞ்சம் போர் பதட்டங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு, அதுவும் வந்து நார்த் ஈஸ்டர்ன் சைடு நம்மளுடைய சைனா பார்டர் அந்த மாதிரியான விஷயங்களும், பாகிஸ்தான் பார்டர் இந்த சைட்லேயும் வந்து நிச்சயமாக பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த வருஷம் இந்த குருவினுடைய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா, குருவினுடைய மாற்றமும் சரி சனியினுடைய மாற்றம் பார்த்தீங்களேனால் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறது. சனியினுடைய மாற்றத்தினால உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமாகக்கூடிய வாய்ப்பும், நிறைய வெளிநாட்டிலிருந்து அதுவும் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லேருந்து இங்கே வந்து அதிகமாக பணம் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வருஷம் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
இந்த இராணுவ தளவாடங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல வந்து இந்தியா வந்து ஒரு பெரிய சாதனை படைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதுவும் வந்து இந்த ஏர்ஃபோர்ஸ் சைடில், ஏன்னா ராகு வந்து மகர ராகுவாக இருக்கிறதுனால பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வருஷம் கடைசிக்குள்ளே, அதாவது டிசம்பர் 2026க்குள்ளே மிகப்பெரிய ஆளுமையை அந்த வான் உறுதி அந்த மாதிரியான விஷயங்களில் வந்து இந்தியா கொண்டு வரும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தங்கத்தின் விலை வந்து ஸ்டெபிலைஸ் ஆகும். இப்போ வந்து ஒரு 11,500 ரூபா இருக்குது. கிட்டத்தட்ட வந்து அது 14,000 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து ஓரளவு அப்படியே ஸ்டெபிலைஸ் ஆகும். ஏன்னா போன வருஷம் அதிகமாக தங்க விலை ஏறும்னு சொன்னோம், அதே மாதிரி அதிகமாக இருக்குது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வெள்ளி விலை ரொம்ப அதிகமாக ஏறும். வெள்ளி விலை பார்த்திங்கன்னா ரொம்பவும் அதிகமாக ஏறக்கூடிய காலகட்டம். இப்போ அதாவது இப்போது 170 180 ரூபா ரேஞ்சில் இருக்குன்னா இது வந்து 300 ரூபா வரலும் போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஷேர் மார்க்கெட்டில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். இப்போ 84 85,000 பாயிண்ட் இருக்கிறது சென்செக்ஸ், இது வந்து 95,000 பாயிண்ட் இருக்கும். போன வருஷம் வந்து ஏற்கனவே சொன்னோம் 72 71,000 பாயிண்ட் இருக்கும்போது 85,000 பாயிண்ட் டிசம்பரில் தொட்டே ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நீங்கள் வேணால் எடுத்து பாருங்கள் போன வருஷத்தினுடைய இதுவே. இந்த வருஷம் வந்து 95,000லேருந்து 1,00,000 பாயிண்ட்டுக்குள்ளேயே தான் இருக்கும். மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும். இந்தியனுடைய பங்கு வர்த்தகம் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளை சார்ந்தே இருக்காது. அதாவது முன்னெல்லாம் வந்து வெளிநாட்டுக்காரங்க வந்து பணத்தை போட்டு எடுத்ததுனால தடால்னு விழுந்துருச்சு இந்த மாதிரியான பேச்செல்லாம் வரும். அதாவது ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டு இன்வெஸ்டார் அதெல்லாம் சொல்லுவாங்க. இந்தியர்களுடைய சுய உழைப்பின் பணமே வந்து அதிகமாக போய் அது ஒரு மிகப்பெரிய ஒரு பேஸே கிரியேட் ஆகி கிட்டத்தட்ட 90 95,000 பாயிண்டை தாண்டி போகக்கூடிய அளவிற்கு நம்மளுடைய சென்செக்ஸ் வலுப்பெறும். நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட்லாம் ரொம்ப ஏறும். ரியல் எஸ்டேட்லாம் வந்து எங்கேயாவது ஒரு சின்ன ஒரு கால்காணி நிலம் வாங்கி போட்டிருந்தீங்கன்னா, இப்போது 100 ரூபாய்க்கு வாங்கி போட்டிருந்தீங்கன்னா இன்றைக்கி கோடீஸ்வரன் ஆயிடலாம். அந்த மாதிரி டிமாண்ட் லெவல் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவும் மெட்ரோ சிட்டிஸ் நியர்பையில் இருக்கக்கூடியது 100 ரூபா 200 ரூபாய்க்கு வாங்கி, அதாவது ஒரு 20 25 வருஷம் 30 வருஷம் முன்னாடியெல்லாம் வந்து 10 லட்ச ரூபாய்க்கு வாங்கி போட்டதெல்லாம் இன்றைக்கெல்லாம் வந்து 2 கோடி 3 கோடி போகிற அளவுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை காட்டும். 20 வருஷம் 30 மடங்கு விலைகள் அதிகமாகக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி ஃப்ளாட்டெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது பொருளாதாரத்தில் மிகப்பெரிய எழுச்சி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேங்கிங் செக்டாரில் வந்து அதிகமான லோன்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேங்கிங் செக்டாரில் ஃப்ராட்ஸ் சிலது வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் உண்டு. அதுவும் வந்து பார்த்தோம்னா நவம்பர் டிசம்பரில் 2026 ஃப்ராடு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் வெளியில் தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வருஷம் பார்த்தீங்களேயானால் மொத்தத்தில் பெரிய ஏற்றத்தோடு இருக்கும். இந்திய பொருளாதாரத்தில் பெரிய ஏற்றம் இருக்கும். படைப்புகள் நிறைய இருக்கும். ஈச் அண்ட் எவ்ரி டே வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் அப்ஸ் நிறைய வரும். மிச்ச வெளிநாட்டு, அதாவது மேற்கிந்திய விஷயங்கள் எல்லாத்தையும் தாண்டி போகக்கூடிய அளவுக்கு இந்தியா மிகப்பெரிய வல்லரசாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையப்போகிறது. சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்னென்ன மாற்றங்கள் ஏற்றங்கள் வருது அப்படின்றத பார்க்கலாம்.
அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, இந்த புத்தாண்டு உங்களுக்கு என்னென்ன காரியத்தை தருது, என்னென்ன நல்ல காரியத்தை தருது, என்னென்ன கெடுகாரியங்களை தருது. ராசிநாதனான குரு பகவான் இந்த வருஷம் பிறக்கும்போது 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் இருந்து உங்களுக்கு உண்டான அத்தனை கம்ஃபர்ட் ஜோனையும் கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள், வண்டி வாகனங்களை மாற்றக்கூடிய காலகட்டங்கள், வீடை ரெனோவேஷன் பண்ணக்கூடிய காலகட்டங்கள், தாயின் உடல்நலத்தில் கடந்த காலகட்டங்களில் இருந்த தொந்தரவுகள் விலகி நல்லபடியாக அவங்க வீட்டுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள், உடல் உபாதைகள் விலகக்கூடிய காலகட்டங்கள். என்ன சாமி ரொம்ப நல்லதாக சொல்லிட்டீங்க, சந்தோஷம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, குரு பகவானால் உங்களுடைய ராசியை 5வது மாதத்துலேருந்து 10வது மாதம் வரையிலும் பார்க்கக்கூடியது. அப்போ இந்த 5வது மாதத்துலேருந்து 10வது மாதம் வரையிலும் பார்க்கக்கூடிய காலகட்டங்களில் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள், எடுத்த முயற்சிகள் ஜெயமாகக்கூடிய காலகட்டங்கள் மற்றும் உடல்நல தொந்தரவுகள் அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டங்கள். அடுத்தது 10வது மாதத்துலேருந்து 12வது மாதம் வரையிலும் குரு பகவான் உங்களுக்கு ராசிக்கு 6ஆம் இடத்துல போகிறாரு. ராசிநாதன் 6ஆம் இடத்துல போனாலும் சிம்மத்துக்கு போகிறதுனால எடுக்கின்ற நீண்ட நாட்களாக உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணக்கூடியவங்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள். 6ஆம் இடத்துல போய் மறைஞ்சாலும் குருவை பொறுத்தளவுக்கு நல்லதா நல்லதே. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த புத்தாண்டில் நடக்கக்கூடிய 3 குரு பெயர்ச்சிகளும் வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். சரி, இதே காலகட்டங்களில் சனி பகவானானவர் பெயர்ச்சி அடைகிறார். சனி பகவான் எப்போ பெயர்ச்சி அடைகிறாரு? 6/3/2026 பெயர்ச்சி அடைகிறார். அதே போல் ராகு கேது பகவான்களும் பெயர்ச்சி அடைகிறாரு. எப்போ பெயர்ச்சி அடைகிறாரு அப்படின்னாக்க நவம்பர் மாதம் பெயர்ச்சி அடைகிறார். இந்த 2 பெயர்ச்சிகளும் சனி பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் மீனராசி என்பவர்களுக்கு என்னென்ன நற்காரியங்களையும் என்னென்ன கெடுகாரியங்களையும் தருவார் அப்படின்றத நம்மளோட KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. சனி பெயர்ச்சி இந்த மீனராசி அன்பர்களுக்கு பார்த்தாலேயானால் அவர் 11, 12ஆம் அதிபதி ராசியிலேயே உட்கார்ந்துருக்கார். மன அழுத்தங்கள் அதிகமாகும், பணத்திற்காக அதிகமாக ஓடக்கூடிய காலகட்டமாக அமையும். எடுத்த காரியங்களில் சிறு சிறு தடங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எல்லா விஷயங்களிலும் வந்து ஒரு விஷயம் ஒரு தடவைக்கு 4 தரம் 10 தரம் யோசிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மீனராசிக்காரர்களுக்கு அமையும். அது தவிர பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல கேதுவும் 11ஆம் இடத்துல ராகுவும் இந்த வருஷ கடைசியில் போகிறான். 5ஆம் இடத்துல கேது பகவான் போகும்போது உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்திற்கு சற்று களங்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடியது 5ஆம் இடம். அதனால் வந்து குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். ரொம்ப நாளாக குழந்தைகள், அதாவது குழந்தை பிறக்காமல் குழந்தைகளுக்கு பார்த்துட்டு இருக்கிறவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா அபார்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். 5ஆம் இடத்துல கேது பகவான் தனிச்சு போயிருக்கார் 11ஆம் மாதத்துக்கு மேலே. அதற்கு முன்னாடி கரு ஆயிடுத்து அப்படின்னா அது பிரச்சனை இல்லை. 11ஆம் மாதத்துக்கு மேலே செவ்வாய், அதாவது கேது பகவான் வரும்பொழுது பிரச்சனைகள் அதிகமாக கொடுக்கும். கரு சிதைவு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும், அரசாங்கத்தின் மூலியமாக அனுகூலம் கிடைக்கும், வேலை மூலியமாக வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். 11ஆம் இடத்து ராகு பகவான் அதீதமான பணத்தை கொடுப்பார். தொழிலில் அதீதமான எல்லாவற்றிலும் ஏற்றத்தை கொடுப்பார். தொழிலில் நிச்சயமான வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. லாபங்கள் அபரிமிதமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் வந்து இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். கடல் வாணிபம் பண்ணுறவங்க, கடல் அதாவது கடல் விலங்குகள், கடல் இதுவெல்லாம் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த இது கோவில் சம்பந்தப்பட்ட பொருட்களினுடைய வியாபாரம், அதாவது இந்த கற்பூரம், எண்ணெய், இந்த மாதிரியான விஷயங்கள் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேங்கிங் செக்டரில் இருக்கிறவங்க, தங்கம் மற்றும் இந்த சொல்லிக் கொடுக்கக்கூடிய கலையில் இருக்கிறவங்க, அதாவது ப்ரொஃபஸராக இருக்கிறவங்க, டீச்சராக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய மாறுதல்கள் இருக்கும், பெரிய ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அந்த அளவுக்கு விசேஷத்தை கொடுக்கல அப்படின்னா எந்த கோவிலுக்கு போனால் என்ன பரிகாரம் செய்யலாம், என்ன எளிய பரிகாரம் செய்வதன் மூலியமாக ஒரு பெரிய மாறுதலை அடையலாம்னு ஐயா கிட்ட கேட்கலாம்.
அப்போ ஐயா அற்புதமாக சொன்னீங்க. குரு குரு குரு, குருவுக்கு உகந்த ஸ்தலம் தென்குடி திட்டை. இந்த இடம் குருவுக்கு தனி சன்னிதானம் உள்ளது. போயிட்டு அந்த கோயிலில் தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை, எம்பெருமான் குரு பகவானுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. சாமி எனக்கு அது போக முடியாது, வாய்ப்பு இல்லை அப்படின்றவங்க உங்களுடைய மத குருமார்களை சந்திங்க. ஆதீனங்கள், இது சங்கர மடத்தில் உள்ள சங்கராச்சாரியார்கள், ஜீயர்கள் மற்றும் உங்களுடைய சமுதாய குருமார்களை சந்திங்க. அவங்கள சந்தித்து ஆசி பெறுங்க. அதே போல் சித்தர்களுடைய வழிபாடு, சித்தர்கள் ஜீவ சமாதி அடைஞ்ச இடங்களுக்கு சென்று வந்துட்டு அந்த ஜீவ சமாதியில் உள்ள சன்னியாசிகளுக்கு அன்னதானம் பண்ணுங்க. இதை தவிர குரு அப்படின்றது பிராமண குரு. அதனால் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு வேத பாடசாலைக்கு சென்றுட்டு அங்கே வேதம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய ப்ரொவிஷன் செலவில் உங்களால் என்ன முடியுமோ அதை வாங்கி கொடுங்க. எத்தனை மாதம் வாங்கி கொடுக்கணும்? வரக்கூடிய 12 மாதமும் வாங்கி கொடுங்க. உங்களால் என்ன முடியுமோ, ஒன்று அரிசி வாங்கி கொடுக்கணும்னா அரிசி வாங்கி கொடுங்க, பருப்பு வாங்கி கொடுங்க, பருப்பு வாங்கி கொடுங்க. இதை இந்த 12 மாதமும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னாக்க குருவிட்ட சரணாகதி அடையும் பொழுது வெற்றி வெற்றி கிடைக்கும். சரி, இதை தவிர கோ பராமரிக்கிறது. கோ அப்படின்னாக்க பசு, பசுவின் இடத்துல தான் அனைத்து தேவதைகளையும் வாசம் செய்கிறதா நம்மளோட ஹிந்து தர்மம் சொல்லுது, நம்மளுடைய சனாதன தர்மம் சொல்லுது. அப்போ அத்தனை தேவதைகளையும் ஒருங்கே இணையப்பெற்ற பசுவுக்கு உண்டான அகத்துக்கீரை மற்றும் தீவனம் மற்றும் புண்ணாக்கு மற்றும் வெய்கோல் மற்றும் புல், இது எல்லாம் உங்களால் என்ன முடியுதோ மொத்தத்தையும் நம்மளால் செய்ய முடியாது. இருந்தாலும் நம்மளுடைய பங்கா என்ன முடியுமோ, ஒன்றும் இல்லை, ஒரு மாதத்துக்கு ஒரு 500 ரூபா கொடுத்துட்டு ஒரு புல்லுக்கட்டு வாங்கி கொடுங்க, ஒரு இது வாங்கி கொடுங்க, வைக்கோல் வாங்கி கொடுங்க, அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. இது எல்லாம் பண்ணும்பொழுது கோவை ரட்சிக்கும் போது, சகல தேவதைகளையும் நாம் ரட்சிக்கும் போது அந்த தேவதைகளுடைய அருள் வந்து நமக்கு ஏற்படக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதனால் ஏற்படுகின்ற கெடுபலன்களை நல்ல பலன்களாக மாற்றக்கூடியது இது. சரி, இதை தவிர வேற ஏதாவது பண்ணலாமா அப்படின்னாக்க, ஜென்மத்தில் சனி வர்றதுனால இந்த குழந்தைகள், அனாதை குழந்தைகள் பராமரிக்கக்கூடிய இடங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குழந்தைகளுக்கு உண்டான படிப்பிற்கு உண்டான கல்வி செலவை ஏற்றுக்கலாம். அதே போல் குழந்தைகளுக்கு உண்டான நோட்டு புக்கு வாங்கி கொடுக்கலாம். அதே போல் பென்சில் இது வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் வாங்கி கொடுக்கும்போது இந்த ஏழரை சனி ஜென்ம சனியினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையும் விலகுமா? விலகும். முதியோர் இல்லங்களுக்கு போயிட்டு அங்கே உள்ள ஊனமுற்றவங்களுக்கு கைத்தடி மற்றும் இரும்பு வாக்கர் பைப்பு இதெல்லாம் வாங்கி கொடுங்க, பாதரட்சை வாங்கி கொடுங்க, தோல்னால உள்ளது பாதரட்சை வாங்கி கொடுங்க, கொடை வாங்கி கொடுங்க. இதை மாதிரி தானங்கள் செய்யும் பொழுது வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை அத்தனையுமே சூரியனை கண்ட பனி போல விலகுமா? பனி போல விலகும். அப்போ இந்த எளிய பரிகாரங்களை நாம் செஞ்சுட்டு வரக்கூடிய பிரச்சனைகளை விட்டு விலகுவோமா? விலகுவோம். சரி, மொத்தத்தில் இந்த மீனராசி என்பவர்களுக்கு 1/1/2026லேருந்து 31/12/2026 வரையிலும் கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் என்ன, கிடைக்கக்கூடிய தீய பலன்கள் என்ன அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்முடைய அஸ்ட்ரோ KS ஐயங்காரவங்க சொல்லுவாங்க.
ஐயா, அருமையாக சொன்னீங்க. உங்களுடைய ராசிநாதன், அதாவது மீன ராசியை பொறுத்தவரை உங்களுடைய ராசிநாதன் 4, 5, 6 என்ற 3 இடத்திற்கும் செல்வதன் மூலியமாக உங்களுக்கு புதிய வீடு, மனை, வாகனம் அமையக்கூடிய பாக்கியமும், குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமும், அதற்கு பிறகு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்குது. வேலையில் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். புதிய உடல் நிலையில் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் இடத்துல குரு போகிறதுனால நிச்சயமாக இந்த சுகர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க நிச்சயமாக டாக்டரை அணுகிறது ரொம்பவும் நல்லது. உடல் நலத்தில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு என்ன, சனி பகவான் இருக்கிறதுனால. அடுத்தது மன அழுத்தம் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலம். எந்த ஒரு விஷயத்தையுமே டக்குன்னு டிசைட் பண்ண முடியாத நிலைமையில இருப்பீங்க. உங்களுடைய ராசிக்கு புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம், புதிய வேலையில் மாற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையில் உங்களுக்கு ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். 11ஆம் மாதத்துக்கு மேலே கர்ப்ப சிதைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சொந்த தொழிலில் மிகப்பெரிய ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குழந்தைகளுக்கு சிறு சிறு உடல்நிலையில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை தவிர பார்த்தாலேயானால் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த 2026 மீனராசியை பொறுத்தவரை ஒரு சுமாரான வருஷமாக இருக்கும். 70% மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Sri Bhagavathi YouTube channel பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய, ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.